பூரம் நட்சத்திரத்திலே பிறந்து சிம்ம ராசியிலே பிறந்த அன்பர்களே, பூரம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு தற்சமயம் அஷ்டம் சனி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வருடம் முழுவதுமே அஷ்டம் சனி இருந்தாலும் அந்த அஷ்டம் சனியுடைய தாக்கம் உங்களுக்கு எப்பொழுது வரும் என்று பார்த்தால், சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும் போதுதான் உங்களுக்கு அதிகமான தோஷங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த நேரம் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை உத்திரட்டாதிலேயே சனி பகவான் இருக்கிறார். அடுத்து ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் முப்பத்தொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையும் உத்திரட்டாதிலே இருக்கிறார். ஆக இந்த இரண்டு காலங்கள், இந்த வருட ஆரம்பத்தில் ஜனவரி இருபது முதல் மே பதினாறு வரை, அதன் பிறகு இந்த வர இந்த வருட கடைசியிலே அக்டோபர் ஒம்பது முதல் டிசம்பர் முப்பத்தொன்று வரை, இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு அஷ்டம்சுடைய தாக்கம் மிக அதிகமாக இருக்கும். ஆகவே இந்த காலகட்டத்தை நீங்கள் எச்சரிக்கையாக கையாள வேண்டும். இல்லாவிட்டால் உங்களுக்கு தோல்விகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த வருட ஆரம்பத்திலே உங்களுக்கு குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்தாலும் குருபலம் இருந்தாலும் இந்த வருட ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்திலிருந்து இருப்பதனால் உங்களுக்கு குரு கொடுக்கக்கூடிய நன்மைகளை சனி தடுத்து விடுவார் என்று தான் இருக்கிறது. ஆகவே சிறிது எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பதே மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் குருபகவான் செல்கின்ற அந்த காலத்திலே குருபலம் வந்து, அதாவது மே மாதம் வரை குருபலம் இருந்து திருமணம் முடிவானால், ஆனால் திருமணம் முடிவாகி ஒரு மாதம் அல்லது ஒன்றரை மாதங்களுக்குள் நீங்கள் திருமணத்தை நடத்திவிட வேண்டும். இல்லாவிட்டால் திருமணம் தடைப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக திருமணம் முடிந்த பிறகு அந்த ஆணும் பெண்ணும் டெலிஃபோனில் பேசுவது, அது ஃபேஸ்புக்கில் பேசுவது, அதன் மேலேயே சண்டை போட்டுவிட்டு பிரச்சனையை ஏற்படுத்தி விடுவார்கள். ஆகவே திருமணம் முடிவானால் உடனடியாக திருமணத்தை நடத்தி விடுவது இந்த பூரம் நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு மிக மிக நல்லது. ஏனென்றால் இந்த வருடம் அஷ்டமியுடைய தாக்கம் சிறிது அதிகமாகத்தான் இந்த நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு இருக்கும். அடுத்து இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருட ஆரம்பத்தில் திருமணம் முடிந்தால்தான் உண்டு. இல்லாவிட்டால் சில வருடங்கள், ஒன்று ஒன்றரை வருடங்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் குழந்தை பாக்கியம் மருத்துவ உதவியின் பேரிலே கிடைக்கும். மேலும் குழந்தை பாக்கியம் கிடைத்தால், அதாவது உங்களுக்கு கருத்தரித்தால் அதை நீங்கள் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் ஐந்து மாதம் வரை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இருப்பதில், இல்லாவிட்டால் திருஷ்டியின் மூலமாக கரு களைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் சீமந்த வளைகாப்புகளை கூட அதிகமான செலவுகள் செய்து ஆடம்பரமாக செய்யாமல் சுருக்கமாக செய்து கொள்வதே மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு மிகவும் கஷ்டப்பட்டு உழைத்து தான் நீங்கள் லாபத்தை பெற முடியும். இல்லாவிட்டால் செலவினங்கள் மிக மிக அதிகமாக இருக்கும். இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அஷ்டம் சுடைய ஆதிக்கம் இந்த வருடம் அதிகமாக, இந்த வருடம் ஆரம்பத்திலும் கடைசியிலும் அதிகமாக இருப்பதனால் எந்த காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானத்தை செய்ய வேண்டும். அவசரப்பட்டு செய்யக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இந்த வருடம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இந்த வருட ஆரம்பத்திலே குருவுடன் பார்வை இருக்கிறது. ஆகவே பூர்வபுண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். ஆனால் சனியுடைய பார்வையும் அந்த ஸ்தானத்துக்கு வருவதனால் பூர்வபுண்ணிய சொத்து கிடைப்பதிலே பிரச்சனைகளும் இருக்கும். ஆகவே இந்த வருடம் பூர்வபுண்ணிய சொத்துக்களை பற்றி பேசாமல் அடுத்த வருடம் அதை பேசலாம் என்று ஒத்தி வைப்பதே மிக சிறப்பானது. இந்த வருடம் எதை நீங்கள் எதை செய்தாலும் சிறிது யோசித்து நிதானித்து செய்ய வேண்டும். அவசரப்பட்டு செய்தால் அதில் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் புதிய முயற்சிகள் செய்யாமல் இருக்க என்பது நல்லது. புதிய முயற்சிகள் செய்தால் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் உங்களுக்கு பிடிக்காத இடத்தில் தான் இடமாற்றங்கள் ஏற்படும். ஆகவே முடிந்தவரை இருக்கின்ற இடத்திலே நீங்கள் தக்க வைத்துக் கொள்வதே மிகவும் சிறப்பானது. இருக்கின்ற வேலையை விட்டு விட்டு வேறு வேலையை தேடுகிறேன் என்று பார்த்தால் சில மாதங்கள் உங்களுக்கு வேலை இல்லாத சூழ்நிலைகள் உருவாகும். ஆகவே வேறு வேலை கிடைக்கின்ற வரை இருக்கின்ற வேலையை விடக்கூடாது. அல்லது இருக்கின்ற இடத்திலேயே வேலையில் அமர்ந்து கொள்வது நல்லது. அடுத்த வருடம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் வரும். அப்பொழுது நீங்கள் வேலையை மாற்றிக்கொள்ளலாம் என்று இருப்பதுதான் மிகவும் சிறப்பானது. மாணவர்கள் கடுமையாக உழைத்து நன்றாக படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். இல்லாவிட்டால் மதிப்பெண்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. நீட் எழுதுகின்ற மாணவர்கள் இந்த வருடம் கஷ்டப்பட்டு படித்தாலும் பெரிய மார்க் வராது. அடுத்த வருடம் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயிகளுக்கு உங்கள் பயிர்கள் தண்ணீரில் மூழ்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அதிகமான தண்ணீர் இருக்கும் இடத்திலே நீங்கள் விவசாய நிலம் வைத்திருந்தால் எந்த நேரத்திலே பயிரிட்டால் நல்லது என்று அருகில் இருக்கிற வேளாண் அரங்கத்தில் கேட்டு தெரிந்து கொண்டு அதன்படி நீங்கள் பயிரிடுவதுதான் மிகவும் சிறப்பானது. அந்த பயிரிடுவதால் வருகின்ற வருமானம் கூட உடனடியாக நல்ல செலவுகள் செய்துவிட வேண்டும். கையில் வைத்திருந்தால் தேவையில்லாத செலவினங்கள், மருத்துவ செலவுகள் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அரசியல்வாதிகள் மிக மிக எச்சரிக்கையாக வேண்டும். உங்களுடைய கூட்டணி நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுக்க மாட்டார்கள். ஆகவே மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அரசியல்வாதிகளாக இருந்தால் மற்றவர்களை நம்பாமல் சுயமாக சிந்தித்து செயல்பட்டால் மட்டுமே நன்மைகளை பெற முடியும். அடுத்து இந்த வயதானவர்கள், அதாவது பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த வயதானவர்கள் எந்த சூழ்நிலையும் அவர்கள் அதிகமான கூட்டங்கள் இருக்கின்ற இடத்திலோ அதிகமான தண்ணீர் இருக்கின்ற இடத்திலோ செல்லக்கூடாது. உங்களுக்கு மூட்டு வலிகள், கை கால் வலிகள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த வருடம் நீங்கள் ஒருவேளை ஏதாவது பிரார்த்தனைகள் செய்ய வேண்டியிருந்தால், அதாவது பிரார்த்தனை செய்ய வேண்டிய இடத்தில் அதிகமான கூட்டம் இருப்பதாக இருந்தால் ஒரு மஞ்சள் துணியிலே பிரார்த்தனைக்கான பணத்தை முடித்து வைத்துவிட்டு அடுத்த வருடம் செல்லலாம் என்று இருக்க வேண்டும். முக்கியமாக கடல் கடந்து செல்வதையெல்லாம் இந்த வருடம் தவிர்ப்பது நல்லது. முக்கியமாக வயதானவர்கள் கடல் கடந்து சென்றால் உடல் ஆரோக்கியம் குறைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்கள் மனைவிக்கும் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே வயதானவர்கள் கடல் கடந்து செல்வதை தவிர்த்து விடுவது நல்லது.
அடுத்து இந்த வருடம் செய்ய வேண்டிய பரிகாரமாக பூரம் நட்சத்திர தேவதை பார்வதி என்றும் இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆண்டாள் என்றும் போற்றப்படுகிறார்கள். ஆகவே பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு முறை அவசியம் காஞ்சிபுரம் சென்று காமாட்சி அம்மனை வணங்கிவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அது பூரம் நட்சத்திரத்திலே வணங்குவதுதான் மிகவும் சிறப்பானது. அல்லது ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று ஆண்டாளை தரிசனம் செய்துவிட்டு பிரார்த்தனை செய்துவிட்டு வரலாம். அதன் மூலமாக நன்மைகளை கிடைக்கும். இந்த வருடம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே, அந்த மார்கழி மாதம் முழுவதுமே அவசியம், இந்த வருடம் சரி அடுத்த வருடம் சரி, மார்கழி மாதம் முழுவதுமே அவசியம் ஆண்டாள் அருளிய திருப்பாவை தினசரி பாராயணம் செய்தால் தோல்விகள் இல்லாமல் இந்த வருடத்தை நீங்கள் தாண்ட முடியும். அவசியம் ஒரு முறையாவது ஆண்டாள் கோயிலுக்கு, அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்றுவிட்டு வர்றது மிகவும் சிறப்பானது. அல்லது காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கும் சென்றுவிட்டு வரலாம். உங்கள் வீட்டிற்கு அருகில் எந்த கோயில், இந்த இரண்டு கோயிலில் எது இருக்கிறதோ அதை தரிசனம் செய்தால் போதுமானது. பூரம் நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் பிரதி வாரம் செய்ய வேண்டிய பரிகாரமாக பிரதி வாரம் சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வர வேண்டும். அதுவும் முக்கியமாக இந்த அதிகமான தோஷம் ஏற்படுத்தக்கூடிய காலமான இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை ஒரு ஐந்து மாதம். அதன் பிறகு ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் முப்பத்தொன்று பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை ஒரு மூன்று மாதம். இந்த மாதங்களில் பிரதி மாதமும் தமிழ் மாதம் அல்லது இங்கு ஆங்கில மாதம் எதை வேணாலும் கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். பிரதி மாதம் ஒன்று அல்லது மூன்றாவது சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயருக்கு ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் கொடுத்து விட்டு வாருங்கள். எந்த விதமான தோஷமும் இல்லாமல் நன்மைகளை பெற முடியும். அடுத்து இந்த வருடத்தில் உங்கள் ராசியிலே கேதுபான் இருப்பதனால் மனக்குழப்பங்கள் ஏற்படும், தூக்கமின்மை ஏற்படும். அதற்கு பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமை விநாயகருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். இந்த தீப வழிபாடுகளின் மூலமாக இந்த வாரம் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி.